யாழில் மூன்று கோடி செலவில் இசை நிகழ்ச்சி பாரிய மோசடி தொடர்பில் ஆளும் தரப்பு விளக்கம். தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களில் பலர் சட்டவிரோதிகள். கே கே எஸ் வீதி ஏ கே டி வீதியாக மாறும் அபாயம். யாழில் நிலவும் அதீத வெப்பம், ஒருவர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள் நடாத்தப்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. இந்தியாவிடம் எதிர்ப்பை வெளியிட்ட இலங்கை. சற்று முன்னர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ரணில் முன்னிலை. கொழும்பு உள்ளிட்ட சில பகுதிகளில் காற்றின் தரம் குறித்து வெளியான தகவல். உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழில் மூன்று கோடி செலவில் இசை நிகழ்ச்சியொன்று இடம்பெற்றுள்ளதாக கூறி முன்னைய அரசாங்கத்தால் பாரிய நிதி மோசடி இடம்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்துள்ளார்.
இவ்வாறு நாடு முழுவதும் இளைஞர்களை ஆற்றுப்படுத்துவதற்கான இசை நிகழ்ச்சி என கூறி பல மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாக அவர் கூறியுள்ளார். மேலும் யாழ் உள்ளிட்ட வடக்கின் பல மக்கள் புலம்பெயர்ந்து வெளியேறுவதற்கான காரணம் முன்னைய ஆட்சியாளர்களின் பொறுப்பற்ற நடவடிக்கைகளே என பவானந்தராஜா தெரிவித்துள்ளார்.
இலங்கை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிக வருமானம் ஈட்டும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை திரைசேரி பதிவு செய்யும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பேருவளையில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பேரணியில் உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனவரி மாதத்தில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் எதிர்பார்த்த வருமான இலக்குகளை தாண்டியுள்ளது. ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் சுங்க திணைக்களம் அதன் வருமான இலக்குகளை தாண்டியுள்ளது. வரிப்பணம் தவறாக பயன்படுத்தப்படாது. அனைத்து வரிப்பணத்தையும் தங்களின் நலனுக்காய் பயன்படுத்துவோம். வணிகங்கள் செழிக்க அரசாங்கம் உதவும் அதே வேளையில் நியாயமான வரிகள் வசூலிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடந்த சில மாதங்களாக நிலையான மாற்று விகிதத்தை பராமரித்து வட்டி விகிதங்களை பத்து சதவீதத்துக்கு கீழ் குறைத்து அரசாங்கம் பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தியுள்ளது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களாக நியமிக்கப்பட்டவர்கள் பலர் நீதிமன்றத்தின் பிணையில் நிற்பவர்களே. களவுகள் செய்து நீதவான் நீதிமன்ற பிணையில் இருப்பவர்கள் தற்போது வேட்பாளர்களாக நிற்கின்றார்கள். இவர்களை வைத்துக் கொண்டு ஜனாதிபதி எங்களுக்கு பிரச்சாரம் செய்கிறார் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை தெரிவித்தார்.
நேற்று பெய்த மழைக்கு முளைத்த காளான்கள் போன்றவர்களே தேசிய மக்கள் சக்தி என்பதை அவர்கள் திரும்ப திரும்ப நிரூபித்து வருகிறார்கள். சைக்கிள் ஓடும் போது கொஞ்ச நேரம் உழக்கிவிட்டு அதன் பின்னர் உழக்காமல் செல்வர். இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கம் உழக்கிய வேலை திட்டங்களில் அப்படியே இந்த அரசாங்கமும் போகின்றது. பொருளாதார கொள்கையிலும் அதுதான் நடக்கிறது என தெரிவித்தார்.
இந்த தேர்தலிலே புதிதாக திடீரென்று நேற்று பெய்த மழைக்கு முளைத்த காளான் போன்ற ஒரு கட்சி எங்களுக்கு சவாலாக இருக்கிறதாக சொல்லுகிறார். அவர்கள் நேற்றுத்தான் முளைத்தவர்கள் என்பதை இந்த ஆறு மாத காலத்திலே திரும்ப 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 நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த ஆறு மாத காலத்திலே நாட்டை எப்படியாக நிர்வகிக்கிறார்கள் என்று பார்த்தால், இந்த சைக்கிள் ஓடுறவர்களுக்கு தெரியும், கொஞ்ச நேரம் உலக்கி போட்டு பிறகு ஃப்ரீ வீலில் போகிறது அப்படியே. அப்போ இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கம் உலக்கி போட்டு விட்டதை அப்படியே ஃப்ரீ வீலில் போகுது. பொருளாதார கொள்கை அப்படியாகத்தான் போகுது. பொருளாதார கொள்கை அப்படியாகத்தான் போகிறது. ஏனென்று சொன்னால், சர்வதேச நாணய நிதியத்தின் பக்கமே தலை வைத்து படுக்கக்கூடாது என்ற அடிப்படை பொருளாதார கொள்கையை கொண்ட இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒற்று மாற்றமும் இல்லாமல் சர்வதேச நாணய நிதியத்தோடு செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க செய்த அவர்களுடைய வார்த்தையிலே நியோ லிபரல் வாதியான ரணில் விக்ரமசிங்க செய்த ஒப்பந்தத்திலேயே எந்தவித மாற்றமும் இல்லாமல் அப்படியே ஃப்ரீ வீல்ல ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஒரு மாற்றமும் கிடையாது. தேர்தலுக்கு முதல், ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் பல வகையான குறைபாடுகளை சுட்டிக்காட்டினார்கள். அவைகள் குறைபாடுகள் தான், நாங்களும் சுட்டிக்காட்டினோம். உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு என்று சொல்லிவிட்டு அந்த கடன் மறுசீரமைப்புக்கு தேவையான பணம் முழுவதையும் தொழிலாளிகளுடைய சேமிப்பிலே இருந்து மட்டும், சேமலாப நிதியிலே இருந்து மட்டும் எடுத்து அந்த கடன் மறுசீரமைப்பை செய்ததை நாங்களும் கண்டித்தோம், இவர்களும் கண்டித்தார்கள். இன்று அவர்களுடைய பிரதியமைச்சராக இருக்கிற ஒருவர் அதை நீதிமன்றத்திலே சவாலுக்கு உட்படுத்தினார். நான் அவருடைய சட்டத்தரணியாக ஆஜரானேன். உள்நாட்டு No, not Sunil Abeysinghe, Abeysinghe அது யங். அவர் தற்போது பிரதி அமைச்சராக இருக்கிறார். நான் அவருடைய சட்டத்தரணியாக ஆஜரானேன். இந்த உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு தொழிலாளர் வர்க்கத்துக்கு முற்றிலும் பாதகமானது என்று சொல்லி நீதிமன்றத்துக்கு போனோம். ஆனால் இன்று அவரும் ஒரு அமைச்சர், இந்த அரசாங்கமும் இவை எல்லாவற்றையும் நாங்கள் மாற்றி அமைப்போம் என்று சொன்னார்கள். அதிலே ஒரு சிறு மாற்றம் கூட, ஒரு முற்றுப்புள்ளி கொமா கூட மாற்றவில்லை. அப்படியே ரணில் விக்ரமசிங்க என்ன விதமான ஒப்பந்தத்தை சர்வதேச நாணய நிதியத்தில் செய்தாரோ, எந்த ஒப்பந்தத்தை முதலாளித்துவ ஒப்பந்தம் என்று கடிந்து கொண்டார்களோ அதே ஒப்பந்தத்தை அப்படியே பாதுகாப்பாக ஃப்ரீ வீல்ல கொண்டு போய் கொண்டிருக்கிறார். ஆனபடியால் தான் ரணில் விக்ரமசிங்கவே சொல்றார், இது எல்போர்டு அரசாங்கம், இது எல்போர்டு அரசாங்கம். இவர்களுக்கு வாகனம் ஓட்ட தெரியாது, வாகனம் ஓட்ட தெரியாது, இப்பதான் பழகுறார்கள் பழகுறார்கள். இங்கே பார்த்தீர்களாக இருந்தால் எங்களுடைய சபைகளை நிர்வகித்த முன்ன நாள் தவிசாளர்கள் மூன்று பேர் இருக்கிறார்கள். இது எல்போர்டு இல்லை, இங்கே எல்போர்டு இல்லை. நல்ல அனுபவம் வாய்ந்த அதிலேயும் இரண்டு பேர் இரண்டு தடவைகளுக்கு முன்னரே ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தவிசாளராக இருந்தவர்கள். ஆகையினாலே மிகவும் அனுபவமிக்கவர்கள். அனுபவமிக்கவர்கள் என்று நான் சொல்லுகிற போது வயதானவர்கள் இல்லை, அதில் பார்த்தாவே தெரியும். ஒரு மூன்று பேரும் இளவயதினர், ஒரு பெண். ஆனால் தவிசாளராக இருந்து எங்களுடைய சபையை நிர்வகித்த அனுபவத்தோடு அவர்கள் முன்னிற்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய சபைகளை நிர்வகிக்க தெரிந்தவர்கள். எல்போர்ட் போட்டுக்கொண்டு இப்ப பழக ஆரம்பிக்கிறவர்கள் அல்ல. இந்த பழக ஆரம்பிக்கிறவர்கள் எப்படியாக செய்கிறார்கள் என்பதை யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து தெரிவான மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதில் பட்டம் பெற்றவர் வைத்தியர் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் வாயே திறக்கிற இல்லை, திறந்தா போச்சுன்னுட்டு பேசாமல் இருக்கிறார். அவருக்கு தெரியுது, புத்திசாலி, படித்தவர்.
வாயை இறுக்கி மூடிக்கொண்டு இருக்கிறார். என்றால் என்னத்தை சொல்கிறது மக்கள்கிட்ட? நான் என்னத்தை சொல்கிறது? ஒரு தடவை வாயை திறந்து சொன்னார், நாங்கள் சொல்கிற ஒன்றுமே கேட்க மாட்டினோம். தையிட்டி வேற பற்றி கேட்டவங்க சொன்னார், நாங்கள் சொல்கிற ஒன்றும் அங்கே கேட்கப்படாது.
கே கே எஸ் வீதியை ஏ கே டி வீதி என மாற்றினால் கூட யாரும் எதுவும் செய்ய முடியாது. அவ்வாறு மாற்றினால் அந்த கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களால் பாராளுமன்றத்தில் கூட குரல் எழுப்ப முடியாது என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
வலி தெற்கு உள்ளூராட்சி மன்றம் எங்களுடைய கைவசம் இல்லாவிட்டால் இதிலே இருக்கிற கே கே எஸ் வீதியை ஏ கே டி வீதியாக பேர் மாற்றுவார்கள் என்று நினைக்கலாம், செய்யலாம். ஏனென்று சொன்னால் அதை எதிர்க்கிற அளவுக்கு அந்த கட்சிக்குள் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினருக்கு முடியாத ஒரு சூழல் தான் இருக்கின்றது. அப்படியே ஏ கே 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 எஸ் வீதி ஏ கே டி வீதியா மாத்திரன்றது ஒரு சிறிய ஒரு உதாரணம் மாத்திரம்தான். அப்படியான ஒரு சாதாரண விஷயத்தை கூட இந்த அரசாங்கம் முன்னெடுத்தால் அந்த கட்சியினுடைய சார்பிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிற பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அதுக்கான ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க முடியாத நிலையிலே உள்ளூராட்சி சபைகளிலே தவிசாளரோ உள்ளூராட்சி சபையுடைய உறுப்பினரோ அப்படியான ஒரு விடயம் நடந்தால் அதுக்கான எதிர்ப்பை தெரிவிக்க முடியாதவர்களாக இருப்பார்கள். இந்த வலி தெற்கு பிரதேசம் மாத்திரமல்ல, வலிகாமத்தில் இருக்கும் அனைத்து பிரதேச சபைகள், எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கும் நகர சபை, எல்லா சபைகளிலுமே தவிசாளர்கள் அவைத் தலைவர் பிமல் ரட்நாயக்க மற்றும் டில்வின் சில்வா சொல்றதை கேட்டுதான் நடக்க வேண்டியதாக இருக்கும். என்றால் பாராளுமன்றத்திலே பேசுவதற்கு சந்தர்ப்பம் கொடுக்கிறார்கள். அப்படியான ஒரு நிலைமை வந்தால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களே சொல்வார்கள், என்ன இதண்டு விடுங்க என்று சொல்லுவாங்க. இதண்டு விடுங்க இல்லாட்டி அதண்டு விடுங்க என்று தான் சொல்லுவார்கள். இது இதண்டு விடுற அதண்டு விடுற விஷயம் அல்ல. எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதண்டு விடுற அதண்டு விடுற மாதிரியாக நாங்கள் தீர்க்க முடியாது. அவருடைய நகரசபை உறுப்பினர்கள் வந்தால், அவங்களுடைய பிரதேச சபை தவிசாளர் மேல் வந்தால் இந்த வீதியை நாங்கள் பேர் மாத்த போறோம் என்று சொல்லி அவைத் தலைவர் கொழும்பிலிருந்து டில்வின் சில்வா சொன்னார். அவர்கள் இதில் இதண்டு விடுவோம் அதண்டு விடுவோம் என்று சொல்லி சமாளித்து விடுவார்கள். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர் இருந்தால் மாத்திரம்தான் எங்களுடைய மக்களுடைய சார்பிலே அந்த இடத்திலே குரல் கொடுப்பார்கள். இலங்கை தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், மாகாண சபை நடந்தால் மாகாண சபை தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட மாகாண சபை உறுப்பினராக இருக்கட்டும், உள்ளூராட்சி மன்றங்களுடைய உறுப்பினராக இருக்கட்டும், நாங்கள் எல்லாம் தமிழினத்துடைய எதிர்காலத்துக்காக தமிழ் மக்களுக்காக இருக்கிற ஒரு கட்சி. எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் அதுக்காக தான் இயங்குவார்கள். ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு ஒன்றை எட்ட வேண்டும் என்று எங்களுடைய கட்சி முயற்சி கொண்டு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது.
யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் போட்டி நடத்தும் திட்டத்துடன் செயற்பட்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
Puthukkudiyiruppu பகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை உருவாக்கும் பாரிய எதிர்பார்ப்புள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் முதலாம் தவணை காலம் பூர்த்தியாகும் முன்னதாக யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் போட்டியொன்றை நடாத்த வேண்டும் என்பது தமது விருப்பம் என தெரிவித்துள்ளார். எமது தலைமுறையினர் போர் புரிந்ததாகவும் அடுத்த தலைமுறையினருக்கு போர் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்கி கொடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த புலம்பெயர் சமூகத்தினர் இலங்கையில் கூடுதலாக முதலீடு செய்ய வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த அரசாங்கம் தராதரம் பாராது குற்ற செயல்களில் ஈடுபட்ட அனைவரையும் தண்டிக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதிமொழி வழங்கினார்.
அனுமதியின்றி தமது பெயரை தேர்தல் பிரச்சாரத்திற்காக பயன்படுத்துவதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார்.
இந்த விடயம் தொடர்பில் தேர்தல் ஆணையாளர் ஆர் எம் எல் ரத்நாயக்கவிடம் எழுத்து மூலம் முறைப்பாடு செய்துள்ளார். அத்தனகல தேர்தல் தொகுதியில் கதிரை சின்னத்தில் போட்டியிடும் புதிய ஐக்கிய முன்னணியின் வேட்பாளர்கள் தமது புகைப்படத்தை துண்டு பிரசுரங்களில் அனுமதியின்றி பயன்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். லசந்த அழகியவண்ண மற்றும் சரண குணவர்த்தன ஆகியோரின் புகைப்படங்களுடன் தனது புகைப்படத்தையும் பிரச்சார நோக்கில் பயன்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். தமது பெயரையோ புகைப்படங்களையோ எந்தவொரு காரணத்துக்காகவும் பயன்படுத்த வேண்டாம் என கதிரை சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது அதிகாரப்பூர்வ கடித தலைப்பில் இது தொடர்பிலான கடிதம் ஒன்றையும் சந்திரிகா வெளியிட்டுள்ளார். இவ்வாறு தனது பெயர் மற்றும் புகைப்படத்தை பயன்படுத்துவதனை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் அது குறித்து தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளதாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் பாலம் அமைப்பதற்கு எதிர்ப்பை வெளியிட்டதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
இரு நாடுகளுக்கும் இடையில் பாலம் அமைப்பது தொடர்பில் இந்தியா செய்த பரிந்துரையை நிராகரித்ததாக அமைச்சர் ஹேரத் தெரிவித்துள்ளார். மேலும் மன்னாருக்கும் திருகோணமலைக்கும் இடையிலான அதிவேக நெடுஞ்சாலை நிர்மாணத்துக்கும் எதிர்ப்பை வெளியிட்டதாக தெரிவித்துள்ளார். கடந்த கால அரசாங்கங்கள் இந்த திட்டங்களுக்கு இணங்கியிருந்த போதிலும் தமது அரசாங்கம் இந்த யோசனைகளை நிராகரித்து விட்டதாக தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் பாலம் அமைப்பது மற்றும் திருகோணமலை மன்னார் அதிவேக நெடுஞ்சாலை என்பனவற்றினால் நாடு பிளவடையக்கூடிய நிலைமை ஏற்படக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் திருகோணமலை சக்தி வள திட்டத்துக்கு அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையில் அரசியல் பொருளாதார நிலைமைகள் சமாதானமாக காணப்பட்டால் பாலம் அமைப்பதில் பிரச்சினை கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையில் பாலம் அமைத்த போது இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார நிலை சமனானதாக காணப்பட்டது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார்.
தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக ரணில் விக்ரமசிங்கவுக்கு இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
உயர்தர பரீட்சை பெறுபவர்களை சமூக வலைதளங்களில் பகிர்வதை தவிர்க்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமரதுங்க அறிவித்துள்ளார்.
சமூக வலைத்தளங்களில் பெறுபேறுகளை வெளியிடும் போது உரிய நபரின் சுட்டன் வேறு நபர்களிடம் சென்றடைந்தால் அதனை கொண்டு வேறு நபர்கள் பல்கலைக்கழக அனுமதிக்கு விண்ணப்பிப்பதற்கு சந்தர்ப்பங்கள் ஏற்படும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனை கணினி முறைமையிலிருந்து அகற்றி உரிய நபர்கள் விண்ணப்பிப்பதற்கு மீள் ஏற்பாடுகள் செய்வதற்கு நீண்ட நாட்கள் எடுக்கும். எனவே உயர்தர பெறுபேறுகளை சமூக வலைதளங்களில் பகிர்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் இந்த ஆண்டு காப்போது உயர்தர பரீட்சையில் மொத்தமாக ஒன்பதாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் மூன்று பாடங்களில் ஏ சித்தியை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதன்படி மூன்று பாடங்களில் ஏ சித்திகளை பெற்ற மாணவர்களின் சதவீதம் மூன்று தசம் நான்கு ஐந்து சதவீதம் என அமித் ஜெயசுந்தர தெரிவித்தார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.